Bengaluru ரயிலில் கடத்தி வரப்பட்ட 7.5 கிலோ கஞ்சா மற்றும் 1 கிலோ கஞ்சா சாக்லேட் பாக்கெட்டுகளை வேலூர் திட்டமிட்ட குற்ற நுண்ணறிவு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து 2 பேரை கைது செய்தனர். அவர்களை சேலம் சிறையில் அடைத்தனர். வடமாநில ரயில்களில் கஞ்சா கடத்துவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வேலூர் திட்டமிட்ட குற்ற நுண்ணறிவு பிரிவு போலீசார் அசாம் மாநிலம் கவுகாத்தியில் இருந்து பெங்களூரு செல்லும் ரயில் arakkonam அருகில் வரும்போது சோதனை நடத்தினர். இதில் பொதுப்பெட்டியில் பயணம் செய்த 2 பேர் வைத்திருந்த பையை சந்தேகத்தின் பேரில் போலீசார் சோதனை நடத்தியதில் 7.5 கிலோ கஞ்சா மற்றும் 5 பாக்கெட்டுகளில் இருந்த 1 கிலோ கஞ்சா சாக்லேட்டுகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் ஒடிசாவை சேர்ந்த பாபுதாஸ் வயது 23, திருப்பூர் சேர்ந்த பாண்டி வயது 35 என்பது தெரிந்தது. போலீசார் இவர்களை இருவரையும் கைது செய்து சேலம் சிறையில் அடைத்தனர்.